DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இந்த நிகழ்ச்சி தொடர்பாக பலர் தொலைபேசியில் கதைப்பார்கள். உடனடியாகவே இந்த புதிய ஜெனரேஷன் பற்றி சொல்லுங்கள் சார். ஆம், உளவியல்ல, சமூகவியல்ல, கல்வியல்ல, பண்பாட்டியல்ல ஒவ்வொரு பதினைந்து வருடங்களுக்கும் ஒரு முறை ஒரு புதிய ஜெனரேஷன் உருவாவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த பதினைந்து வருடங்களாக அல்ஃபா ஜெனரேஷன் இருந்தது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடத்திலிருந்து இன்னும் பதினைந்து வருடங்களுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பது வரை பீட்டா ஜெனரேஷன் ஆக இப்போ தொடங்கிட்டது. அப்போ இந்த ஜெனரேஷன், இந்த பதினைஞ்சு வயதுக்குள்ள உள்ள ஜெனரேஷன், இதைத்தான் இந்த புதிய ஜெனரேஷன் என்று கூறுகிறார்கள். ஆக இந்த ஜெனரேஷன், இந்த இருப ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து பிறக்கின்ற பிள்ளைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பிறக்கிற பிள்ளைகள் இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டிலையும் இருக்கலாம். எப்போது இந்த நூற்றாண்டு முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு, அடுத்த நூற்றாண்டுக்கும் இவர்கள் உயிரோடு இருக்கின்ற ஒரு செல்வாக்குள்ள ஒரு பரம்பரையாக இருக்க போகிறார்கள் ஒன்று. அடுத்தது, இவர்களுடைய பண்புகள் என்னவாக இருக்கும்? ஆக இவர்கள் மிக மிக கெட்டிக்கார பிள்ளைகளாக இருப்பார்கள். அவர்களை சரியாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக இவர்கள் கூடுதலாக ஏஐ தொழில்நுட்பத்தோடு இந்த டிஜிட்டல் வேர்ல்டு பாருங்க, இந்த உலகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இந்த தகவல் தொழில்நுட்ப ஆளுகைக்கு உட்பட்டவராக ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பார்கள். சுய ஆற்றல் திறன் அவர்களில் மிளிரும். தன்னிறைவு, உலகளாவிய ரீதியில தொடர்பு, இவ்வாறான சிறந்த ஆற்றல்களை கொண்டிருப்பார்கள். அதில் இவர்களுக்கு என்னன்னா சுகாதார ரீதியான ஒரு உலகளாவிய வளர்ச்சி கண்டிருக்கிற நிலையில இவர்களுடைய ஆயுளும் கூடுதலான ஆயுள் கொண்டதாக காணப்படும். அவை மிக முக்கியமாக இந்த உலகத்தை இந்த சந்ததி ஒரு வளர்ச்சி கட்டத்துக்கு கொண்டு போகும். அதே நேரத்தில் இதெல்லாம் நல்ல சாதகமான விடயங்கள். பாதகமான விடயங்கள் ஏதும் இருக்கிறதான்ற ஆய்வுகளில் கூறுகின்ற பொழுது அப்போ அதில் குடும்பம் சிறிதாக இருக்கும். குடும்பம் சார்ந்த, அப்போ முந்தி நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்தோம், இப்போ கரு குடும்பமாக வந்துட்டு இன்னும் சிறியதாகிவிடும். அதில் சில நேரம் பாதிப்புகள் வரும். தனி மனித ஆசைகள், விருப்பங்கள், இந்த தகவல் தொழில்நுட்ப சாதனங்களுடைய செல்வாக்கால உளவியல் ரீதியான பல தாக்கங்களை இவர் உட்பட வேண்டி வரும். ஆகவே அதற்கு முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆக இவர்கள் உணர்ச்சி பூர்வமானவர்களாக இருந்து விடுவார்கள், சடாரண்டு முடிவை எடுத்து விடுவார்கள், விரைவாக பொறுமை இழந்து விடுவார்கள். ஆக இவர்களுக்கு இதற்கான தேர்ச்சிகளை நாங்கள் எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய ஆன்மீகம், எங்களுடைய உளவியல், கல்வி, கலாச்சார பண்பாட்டு அம்சங்களை இன்னும் மேல் நோக்கி அவர்களுக்கு வழங்க வேண்டி இருக்கிறது. ஆகவே இந்த அல்ஃபா ஜெனரேஷனுக்கு அடுத்த பீட்டா ஜெனரேஷனை வழிநடத்த போகின்ற, வளர்க்க போகின்ற பெற்றோர்கள், இந்த பிள்ளையை பெறுகின்ற பெற்றோர்கள், அவர்களுக்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டி இருக்கிறது. எவ்வாறு இந்த பிள்ளையை மிக கெட்டிக்காரனாக, மிக நல்லவனாக, நல்ல மனிதநேயம் கொண்டவனாக, இதுதான் மிக முக்கியமானது. ஆக அப்ப ரெண்டு பக்கங்கள், ஒன்று இந்த தகவல் தொழில்நுட்ப டிஜிட்டல் உலகம், அடுத்தது ஹியூமனிட்டி உளவியல் உலகம். இது ரெண்டுக்கும் இடையில தான் இப்ப போராட்டம். ஆக இதை பேலன்ஸா கொண்டு போனால் மனிதன் வெற்றி அடைவான். இதை பேலன்ஸா கொண்டு போகாட்டி வாழ்க்கையில இன்பம் இருக்காது, மனவேதனை, துன்பம், பொறாமை, சண்டை, கோபம் பாருங்கள் மிகப்பெரிய உளத்தாக்கங்களை ஏற்படுத்தி விடும். ஆக இதிலிருந்து மீட்டு இந்த சந்ததியை மகிழ்ச்சியான ஒரு சந்ததியாக வாழ வைப்போம். வணக்கம்.